Shanti Shanti Shanti.
ஆத்ம நமஸ்காரம். கோயில்பட்டியிலிருந்து உங்கள் அன்பு ஜெகதீசன் உங்களுடன் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளால் இன்று 25 பிப்ரவரி மாதம் 2025வது வருடத்திலே மத்தியான நேரத்திலே 12:35, அதாவது குரு ஹோரையிலே செவ்வாய்க்கிழமையிலே இன்று 11 மணிக்கு மேல் பிரதோஷம் நடைபெறுகிறது. நாளை மாத சிவராத்திரி அல்ல, வருட சிவராத்திரி நாளை துவங்குகிறது. நாளை புதன்கிழமை. அதனால் இவ்வாறு ஒரு ஆன்மீக விஷயத்தை குறிப்பிட்டு சிலர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கிரியா யோகம் என்றால் என்ன என்கிற தலைப்பிலே சொல்லும்போது, சாதாரணமாக கிரியை என்பது எதை குறிக்கிறது என்கிற ஒரு தமிழ் இலக்கண யுக்தியில் நாம் இப்பொழுது இறங்குவோமேயானால், சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்தவேரத்திலே சொல்லியிருக்கிறார், கிருஷ்ணன் புசித்தான் என்று சொல்லும்போது அதில் எழுவாய் என்ன, பயனிலை என்ன என்பது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணன் எதை புசித்தான் என்பதில் நடுவில் ஒரு கேள்வி எழுகிறது. அப்பொழுது எழுவாயும் பயனிலையும் இருக்கிறது. நடுவில் செய்யப்படு பொருள் என்ற கிரியை இல்லை. செய்யப்படு பொருள் என்கிற அது என்ன என்று கேட்டால், கிருஷ்ணன் எதை புசித்தான் என்று கேள்வி எழுப்பினால் அதற்கு பதில் கிருஷ்ணன் பழத்தை புசித்தான் என்று வரும். இதில் கிருஷ்ணன் என்பது எழுவாயும் செய்யப்படு பொருளாகிய கர்மமாகிய தொழில் என்பது பழம் என்றும் வருகிறது. அதாவது அது பொருள் என்று வருகிறது. அதனுடைய பயனிலையாகிய இறுதி நிலையாகியது புசித்தான் என்கிறது வருகிறது. அப்படியானால் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை மூன்றும் சேர்ந்துதான் ஒரு வாக்கியம் அமைந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு, நடுவில் கர்மம் அதாவது பொருள் என்று ஒன்று இருக்கிறதானால் அந்த பொருளை கர்மம் என்கிற ஒரு சொல் குறிப்பதால் கர்மம் என்பது வாயுவாகிய பொருளாகும். அதாவது சலனமுடைய ஜீவசக்தியாகிய ஈஸ்வரனுடைய ஜீவனுடைய அந்த சக்தி தான் பொருள், அதுதான் கர்மம். அந்த கர்மம் செய்வதாலேயே நமக்கு கர்ம சித்தி கர்மயோகம் சித்திக்கிறது. அப்பொழுது சித்த வித்தை கர்மயோகமாகிறது. யோகம் என்பது சேர்க்கை. அதாவது எதையாகவும் சேர்க்க வேண்டியதென்றால், எதனோடு சேர்க்க வேண்டும் என்றால், சிவசக்தியாகிய வாயுவை பிரம்ம ரந்திரத்தில் நுழைத்து அங்கே அக்கினி நேத்திரத்திலே சேர்த்து அங்கே இருக்கின்ற தாதுவை உலரச் செய்து தாது உணர்ந்து உணர்வு உண்டாக செய்ய வேண்டும். இதற்காகத்தான் அவ்வாறு சொல்லப்பட்டது. இது சித்த வித்தையினுடைய நிலைமையாக இருந்தாலும் சாதாரணமாக முதலில் சொல்வது போல கண்ணுடைய வள்ளல் அவர்கள் ஒளிவில் ஒடுக்கம் என்ற நூலை கொடுத்து அதை ராமலிங்கம் வள்ளலார் அவர்கள், சிதம்பரம் ராமலிங்க அடிகளார் அவர்கள் அந்த நூலுக்கு சிறப்பு பாயிரம் கொடுத்திருந்தது. அந்த ஒளிவில் ஒடுக்கம் நூலில் சரியை கிரியை யோகம் ஞானம் என்பதை 16ஆக சொல்லலாம். அது என்ன என்றால், சரியையில் சரியை, சரியை கிரியை யோகம் ஞானம் என்பதில் சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். இதே போல அடுத்ததாக இருக்கக்கூடிய கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம் என்று வரும். அப்பொழுது சரியை கிரியை என்று இரண்டும் நிறைவு பெற்றது. அடுத்தது யோகம் என்று வருகிறது. நேற்று இலங்கை ஜெயராஜ் சித்தர் மாநாட்டில் பேசும்போது கூட இந்த கருத்தை லேசாக குறிப்பிட்டது என் நினைவுக்கு வந்ததால் அதையும் சொல்கிறேன். அப்பொழுது இந்த யோக நிலையில் இருப்பவர்கள் மத்தியில் தான் நான் பேசுவதற்கு வந்திருக்கிறேன். ஆனால் அடுத்து வர வேண்டியது ஞான நிலைக்காக்கும் என்று ஒரு வார்த்தையை போட்டார். ஆனால் அந்த ஞான நிலைக்கு வருவது என்பது நிர்விகல்ப சமாதியில் போவோருக்கு சாவிகல்ப சமாதி, சர்விகர்ப சமாதி, நிர்விகர்ப சமாதி என்று சொல்வார்கள். அதற்குள் நுழைந்து வந்தவர்களுக்குத்தான் அந்த பேரறிவை தொட்ட ஞான அனுபவம் வந்திருக்கும், ஞான அனுபூதி வந்திருக்கும் என்கிற கருத்தை அவர் முன்வைத்திருந்தது எனக்கு பிடித்திருந்தது. அது ஒரு நல்ல கருத்தும் கூட. ஏற்கனவே அறிந்திருந்தாலும் கொஞ்சம் அவர் பேசியதில் திருப்தி உண்டானது. நல்ல ஆன்மா அவர், இலங்கை ஜெயராஜ் அவர்கள். அவரை அன்று லேசாக சந்தித்து ஓரிரு வார்த்தை பேசினேன், மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஆயினும் இப்பொழுது அதை என்னுடைய மகிழ்ச்சிக்காக நடுவில் குறிப்பிட்டு விட்டேன். ஆனாலும் இந்த விஷயத்திலே இப்பொழுது யோகம் என்கிற இடத்திற்கு வந்திருக்கோம் அல்லவா? யோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக, அதாவது இதுவரைக்கும் 12 சொல்லிவிட்டோம். இனி அடுத்து ஒரு 4 இருக்கிறது. அது ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். இந்த நன்னாங்கு 16ஐயும் விட்டுவிட வேண்டியது என்று வள்ளலார் அந்த நூலிலே ஆயிரத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்.
அப்படியானால் ஒளியிலொடுக்க நூலிலே அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதையெல்லாம் கடந்து போக வேண்டும், எல்லாவற்றையும் விட்டுவிட்டதால் வந்த நிலை என்று ஒருபடி மேலே போய் அந்த நூல் பேசுகிறது. அதை நானும் கண்ணுற்றிருக்கிறேன். இங்கனம் அவ்வாறு இருந்தாலும் இங்கு கிரியா யோகம் என்பது பொதுவாக மகாவதார் பாபா நாகராஜ் பாபா அவர்களுடைய வழியிலே வந்த லாகிரி மகாசயர், யுக்தேஸ்வரகிரி, பரமஹம்ச யோகானந்தர் முதலியோர் குறிப்பிடுகின்ற YSS Yogoda Satsangam சொல்லக்கூடிய கிரியா யோகத்தை குறித்து இந்த கேள்வி கிரியா யோகம் என்ன என்று எழுப்பப்பட்டிருக்கிறதை நான் உணர்கிறேன். அப்படி இருந்தாலும் சுதர்சன் கிரியா என்று வாழும் கலை பயிற்சியில் சொல்லித் தருகிறார்கள். அந்த சுதர்சன் கிரியாவுடைய உச்சபட்சம் என்கிற அந்த யோகம் கூட சித்த வித்தையை ஒத்தே இருக்கின்றது. அதில் அந்த பிரணயாமத்தில் பல வகையில் சொல்லப்படும். அந்த பல வகை பிரணயாமங்களில் மேலான ஒரு நிலை பெயர் உண்டு. எனக்கு சரியாக இப்பொழுது ஞாபகம் வரவில்லை. இருந்தாலும் அதுதான் உச்சபட்ச பிரணயாமம். அந்த பிரணயாமமும் நம் சித்த வித்தையும் சமமாக இருக்கிறது. அதாவது கிரியாயோகிகள் செய்யக்கூடிய இறுதி நிலையான உச்சபட்ச பிரணயாமமும் நமது சித்த வித்தையும் சுதர்சன் கிரியா என்று வாழும் கலைப்பயிற்சியில் சொல்லப்படுவதை விடவும் கூட தெளிவாகத்தான் இருக்கிறது என்பதால் சித்த வித்தை போதுமானதாக இருக்கிறது. அந்த சித்த வித்தையிலும் சமீரன் கதி கிடைக்க வேண்டும் என்று சிவானந்த பரமஹம்சர் கூறியிருப்பதை நாம் இங்கு சரியாக நினைவு கூற வேண்டும். அது சதாகதியாக ஏககதியாக நடக்கும் பொழுது நம்முடைய சக்தி ஐம்புலன் வழியாக வீணாக வெளியே போகாமல் நம்மிடத்திலேயே அந்த சக்தியை இருத்த படிப்பதாகும் சித்தவித்தை என்று அந்த சித்தவித்தையின் மகத்துவத்தை சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். இவ்வாறு கேட்ட கேள்விக்கு ஒருவாறு பதில் கூறினும் இன்னும் சில ஆத்மீக தத்துவ ரீதியாக சைவ சித்தாந்த ரீதியிலும் ஒரு சில சிறு விளக்கம் லேசாக கூறலாம் என்றிருக்கிறேன். நோக்கம் நிறைவு செய்யப்பட்டது என்றாலும் சிறு விளக்கம் கூறினால் நன்றாக இருக்கும் என்று கருத்துக்கள் பலவிதமாக இருப்பதை இங்கே குறிப்பிட விரும்பி மேலும் சிறிது நேரம் தொடர உங்களிடம் அவகாசம் கேட்டுக்கொண்டு பொறுமையுடன் கேட்பதற்கு நன்றி கூறி தொடர்கின்றேன். இப்பொழுது மணி 12:45 ஆகிறது. இன்னும் குருவரை முடிவதற்கு 15 நிமிடங்கள் உண்டு என்கிற விழிப்புணர்ச்சி உணர்வோடு உங்களிடம் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். சாதாரணமாக புற வழிபாடு, சாதாரணமாக அங்கே ஒரு பூ வைக்கப்பட்டிருக்கிறது, கோயிலில் திருநூறு வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் சிலர் வந்து டக்கென்று அந்த திருநீரையும் சந்தனத்தையும் தொட்டு வைத்துக்கொண்டு பிறகு குங்குமத்தை வைத்துக்கொண்டு பூவை காதில் எடுத்து சொருகிக்கொண்டு அவர்கள் எதுவும் நினைக்காமல் அவர் பாட்டில் செல்வார்கள். ஏதோ நம்மளால் முடிந்ததை செய்தோம் அப்படி என்று அவர் மனது திருப்தி. இதுக்கு பெயர் சரியை என்று பெயர்.
அல்லது விநாயகரை ரோட்டிலே இருந்தால் வண்டியில் போகும்போது அப்படி தலையை ஆட்டிவிட்டோ அப்படி ஒரு பார்வை பார்த்து விட்டோ போவார்கள். இவ்வாறு செய்வது சரியை என்பது புற வழிபாடு என்பது குறிக்கிறது. இது படிமுடி கடந்து பாரது பாருன்னு அடிமுடி கட்டி அருட்பெருஞ்சோதி என்று சாதாரண ஜீவான்மாக்களுக்கு இப்படிப்பட்ட சாதாரண படிநிலைகளில் வந்துதான் மேலான ஞான யோக நிலையில் ஞானத்தின் ஞானம் என்கிற இறுதி நிலையை அடைய முடியும். அதை கடந்த நிலையும் பெற முடியும் என்பது மகான்களுடைய ஒரு உள்ள அனுபவமாக அனுபூதியாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டுதான் மகான்கள் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வைத்திருப்பதால் சுவாமி சிவானந்த பரமேஸ்வர் கூட மற்ற மகான்களுடைய ஏற்பாடுகளை மார்க்கங்களையோ மதங்களையோ பழித்து கூற வேண்டாம், அவருடைய சாபத்திற்கு ஆளாக வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். இதிகாச புராணாதிகள் ஒன்றும் பொய்யல்ல, வேத இதிகாச புராணாதிகள் ஒன்றும் பொய்யல்ல. உங்களுக்கு மத்தக ஞானம் வரும்போது சத்தியத்தை உணர்ந்து அவர்கள் எழுதி வைத்திருக்கிற அந்த சாஸ்திர உண்மைகள் எல்லாம் தெரியும். சாஸ்திரம் என்பது விஞ்ஞானம் என்று நமக்கு தெளிவாக கூறி சென்றிருப்பதையும் இங்கு குறிப்பிட்டு மேற்கொண்டு தொடர்கின்றேன். அதாவது இப்படி சரியையாகிய திருநூறை சாதாரணமாக பூசிக்கொண்டு போவதை சரியை என்று சொல்லும்போது எந்த நினைப்பும் இல்லாமல் அவர் பாட்டில் திருநூறு வைத்து கொண்டு போவதை சரியை என்று சொல்லுவோமேனால், அவர் பையனுக்கு உடம்பு சரியில்லை என்றாலோ தெரிந்தவர்களுக்கு குணமாக வேண்டும் என்றோ இருக்கும்போது ஒரு கட்டாய கடன் பிரச்சனை வந்துவிட்டு தீர வேண்டுமே என்று பிரார்த்தனை செய்வோம் என்கிற நோக்கத்திலே திருநூறை வைக்கும் போதே இறைவா எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடு என்று மனம் உருகி அந்த திருநீரை அவர் பூசிக்கொள்வாரே என்றால் அதற்கு கிரியை என்று பெயர். அதாவது சரியையும் கிரியையும் இங்கு இணைந்து வந்திருக்கிறது. சரியை என்றால் புற வழிபாடு, அதில் அகத்தை சேர்க்கும்போது சரியை கிரியம் என்று சேர்ந்து வருகிறது. இது காமிய நோக்கத்தில் உலக ஆதாய நோக்கத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. அடுத்ததாக இருப்பது யோகம் என்கிற படித்துறை. அந்த படிக்கட்டுக்கு வரும்போது அவர்கள் இந்த சரியையும் கிரியையோடு தியானம் முதலிய அகத்தாய்வு பயிற்சிகள், இறைநிலை உணர்வு, தெய்வீக ஆனந்தம், இதை பற்றியெல்லாம் அவர்கள் அந்த இதற்காக தியானம் முதலிய பயிற்சிகளை மேற்கொள்வது என்பது யோகம் என்கிற நிலையிலே வருகிறது. அப்பொழுது மனப்பூர்வமாக இறைவனை தவிர வேறு எதுவும் நினைக்காத ஒரு இறை மந்திரத்தை தொடர்ந்து நினைத்து கொண்டே இருப்பது அல்லது இறை உருவத்தை தியானத்திலே பார்த்து கொண்டே இருப்பது போன்ற தியான யோகங்களை செய்கிறார்கள். அது யமம், நியமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்று அழைக்கப்படுகிறது. அதில் உட்புறவிகளை நுட்பமாக புரிந்து கொண்ட பிறகு அதை ராஜயோகம் என்றும் சொல்வார்கள். அதனால் நம்முடைய ராஜயோகம் என்பதும் கடயோகம் என்பதும் எல்லா யோகங்களும் பல யோகங்கள் அல்ல, ஒரே யோகம் உள்ளது என்று சித்தவேதத்திலே சுவாமி நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கடயோகம் என்பார்கள் ஆகாதப்பா என்று முரட்டுத்தனமாக யோகம் செய்வதை காகபுஜண்டர் பெருநூல் காவியம் ஆயிரத்தில் வேண்டாம் என்று கடயோகத்தை அடயோகம் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அது யோகாசன பயிற்சிகளில் வரக்கூடியது. அதில் சில கடுமையான உடலை துன்புறுத்தக்கூடிய பயிற்சிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பகவத்கீதையில் கூட அடயோகத்தை குறித்து அல்லாமல் பொதுவாகவே உடலையும் மனதையும் வருத்தி செய்யும் தவம் எனக்கு பிரியமானதல்ல, என் ஒருவனையே சரணாக பற்றுவாயாக என்ற அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசம் செய்யும்போது கிருஷ்ணர் கூறியிருப்பதை நாம் இங்கு நினைவு கூற வேண்டியிருக்கிறது. அவ்வாறு உடலையும் மனதையும் பெரிய அளவிலே வருத்தாமல் சிறிய அளவிலே தனக்குற்ற துன்பத்தை பொறுத்து கொண்டு பிற உயிருக்கு நன்மை செய்து வாழக்கூடிய அந்த தவ வாழ்வை அந்தணர்கள் ஆகிய பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய ஞானிகளும் முனிவர்களும் பிரம்மத்தை உணர்வில் உணர்ந்த ரிஷிகளும் சாதுக்களும் மகான்களும் அந்த சாது லட்சண வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களைத்தான் உயர்ந்த மகான்கள் என்று வழிபடத்தக்கவர்கள். சாத்வீக குணத்தில் உயர்ந்த சிவாம்சம் பொருந்தியவர்கள் என்கிற ரீதியிலே சத்துவகுணம் மேலோங்கிய சத்துவகுணத்தில் தான் இருப்பதை சிவனைத்தான் உயர்ந்த வழிபாடாக எல்லோரும் வழிபடுகிறார்கள் என்று சித்தவேதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு நினைவு கூறத்தக்கது. அந்த வகையிலே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பதில் யோகத்தை நாம் ஒருவாறு இப்பொழுது சொன்னாலும் இந்த பிராணனை கொண்டு பிரம்மரந்திரத்துக்குள்ளே நுழைப்பது, அங்கே இருக்கிற ஆவுடையாகிய உபஸ்தத்தில் சேர்க்கும்போது, சக்தி யோனியில் சேர்க்கும்போது அந்த லிங்கம் கெட்டிப்படுகிறது. அப்பொழுது தாது உணர்ந்து உணர்வு, தன் உணர்வு உண்டாகிறது. அந்த மத்தக ஞானம் கைவரப்பெற வேண்டும். அப்பொழுதுதான் சத்தியத்தை நம்மால் உணர முடியும் என்று சித்த வேதத்தில் சித்த வித்தை குறித்து சிவானந்த பரமஹம்சர் கூறியிருப்பது மறுபடியும் இங்கே நினைவூட்ட வேண்டிய நிலையில் நான் இருக்கிறேன் என்று கருதுகிறேன். ஆயினும் அடுத்ததாக ஞானம் என்பது குறித்து மத்தக ஞானம் என்று சித்தவேதத்தில் கூறியுள்ளதையும் இங்கு கவனிக்க வேண்டும். சாதாரணமாக உலகிலே சாதாரண அறிவை ஞானம் என்று சொல்கிறார்கள். ஆனால் சிற்றறிவு என்று அதற்கு பொருள். அந்த சிற்றறிவு ஓரளவுக்கு யூகம் செய்யக்கூடியது. அதை அனுபவத்தில் பல விஷயங்களை பார்த்திருப்பார்கள். அதை பார்த்து கொண்டு அதை வைத்து கொண்டு அவர்கள் முடிவெடுத்து செய்வார்கள். இதை சாதாரண அறிவு என்றும் சாதாரண ஞானம் என்றும் சொல்வார்கள். சிலருக்கு விசேஷ ஞானம், சூட்சும ஞானம் சிலருக்கு வேலை செய்யலாம். அப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அதிகமான விஷயங்களை ஞாபகம் வைத்துக்கொண்டு சில விதத்தை செயல்படுத்தவும் சில புத்திசாலித்தனமாக சில காரியங்கள் செய்வதும் இருக்கின்றது. அதையும் ஒரு வகையில் கொஞ்சம் ஞானம் வந்தவர், ஞானம் உள்ளவர், ஒரு அழகாக ஓவியம் சிறப்பாக இவரை போல யாரும் வரைய முடியாது என்கிறது போன்ற வித்தியாசமான சில தெய்வீக தன்மைகள் அவரிடத்திலிருந்து வெளிப்படலாம். அதற்கு ஏதாவது முன்பின் விட்டகுறை தொட்டகுறை காரணமாகவும் இருக்கலாம், பயிற்சி பழக்கமும் காரணமாகவும் இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு எல்லாம் செய்ய முடியும் என்றால் மற்ற எல்லா மனிதர்களும் கூட அவ்வாறு செய்ய முடியும் என்று விவேகானந்தர் நமக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறார். ஆயினும் வள்ளுவர் போன்றோர் ஊழிற் பெருவழி ஆவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்கிற வார்த்தையும் இங்கு சொல்கிறார்.
இன்னும் ஒரு 9 நிமிடங்கள் இருக்கின்றது. அந்த நிலைக்குள் முடித்து விடுவேன் என்று கருதுகிறேன். அதனால் மறுபடியும் தொடர்கிறேன். இவ்வாறு விவேகானந்தரும் நமக்கு கூறியிருப்பது இங்கு கவனிக்கத்தக்கது. ஆயினும் ஒரு திறமை என்பது வேறு, இயற்கையே நமக்கு உள் அறிவாக, உள் உணர்த்தும் அறிவாக, உணர்வு அறிவாக நம்மை வழி நடத்துவது என்பது வேறு. இது தெய்வ அறிவு வழி நடத்துமானால், தெய்வத்தன்மை வழி நடத்துமானால், பேரறிவு வழி நடத்துமானால் அதுதான் ஞானத்தில் உயர்ந்த ஞானம் என்று, ஞான அனுபூதி என்று சொல்லப்படுகிறது. அந்த ஞான அனுபூதி பெற்ற உயர்ந்த மகான்கள் தான் பேரோடும் புகழோடும் பல இடங்கள் சமாதியாகி மிகப்பெரிய ஞான நிலை பெற்று ஞான ஆனந்தத்தில் திளைத்திருக்கிறார்கள். உளுந்தூர்பேட்டையில் ஒரு மகான் சமாதி இருக்கிறது. அவர் பெயர் ஞானானந்தகிரி என்றே பெயர். ஞானானந்தம் என்று அவரை சொல்லலாம். இவ்வாறு ஞானானந்தம் பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் சுவாமிகளுடைய சிவானந்த பரமஹம்சரின் எண்ணமாக இருக்கின்றது. எப்படி என்றால், நாமெல்லாம் ஆனந்தத்திலிருந்து பிறந்தோம். ஆனால் ஆனந்தத்தில் யாரும் வாழ்கிறதில்லை. ஆனந்தத்தில் லயமாவதில்லை. ஆனால் ஆனந்தத்தில் பிறந்து ஆனந்தத்தில் வாழ்ந்து ஆனந்தத்தில் லயமாக வேண்டும் என்கிறது. ஆனந்தத்தில் வாழ்வது என்பதே ஞான அனுபூதி பெற்ற விசேஷ ஞானிகளாக உலக சாந்திக்குள்ள ஜீவிதமாக நாம் வாழ வேண்டும் என்பது குறித்தான் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நமக்கு அவ்வாறு சொல்லியிருப்பதால், ஞானம் மத்தக ஞானம் வருவதற்கு நமக்கு சமீரன் கதி கிடைத்து சதா ஏகதியாக நடத்தி, சாதாரணமாக மனிதன் என்று பிறவி இல்லை, சப்தம் தோற்றம் நசிக்க வேண்டும், அப்பொழுது நாம் மனிதராகிறோம், அப்படிப்பட்ட மனிதர்களுக்கே மோட்சம் உண்டாகிறது என்று சொல்கிறார். அவர்களுக்கு கிடைப்பதுதான் அந்த சமீரன் கதியாகிய ஏகதி. அப்பொழுது அந்த ஏகதியில் இருப்பவர்களுக்கு ஞானம் சுலபமாக சத்தியம் தெரிந்து கொள்ளக்கூடிய, செவுத்துக்கு அந்த பக்கம் என்ன இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர் பரமஹம்ச பட்டம் போட்டுக்கொள்ளலாம் என்று சுவாமிகள் சொல்லுகிறார். அவ்வாறு தடையற்ற பார்வை அவருக்கு உண்டாகியிருக்கும். எல்லையற்ற விரிவான உணர்வு தெளிவு விழிப்புணர்வு அவருக்கு ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த மகான்களின் பாதத்தை நாம் எல்லாம் எப்பொழுதும் போற்ற வேண்டும் என்பதுதான் சுவாமி சிவானந்த பரமஹம்சரை வணங்குவதுடன் நாளும் மற்ற மகான்களையும் வணங்குவோம் என்று சித்த வேதத்தில் கூட குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு நம்மால் உணர முடிகிறது, கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. அவ்வாறு இந்த ஞான அனுபூதி என்பது சாதாரணமாக சித்தவேதத்தில் ஒரு கருத்து சொல்வார். விலங்குகளுக்காகவும் பறவைகளுக்காகவும் விசேஷ ஞானம் இருக்கிறது. நாம் பட்சி வாழ்க்கை துல்லியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு உதாரணமாக ஒன்றை குறிப்பிடுவார். அதாவது ஒரு எருமை மாடு இருக்கிறது, அதை காணாத இடத்தில் டெல்லி அளவுக்கு தூரத்திலே கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் கொண்டே விட்டால் அது திரும்பி வருவதற்கு வேறு தடைகள் நம்ம எதுவும் ஏற்படுத்தாவிட்டால் அது யாரையும் கேட்காமல் தன்னுடைய ஞானத்தை வைத்தே வந்து சேர்ந்து விடும். அப்படி தடை ஏற்படுத்தாமல் இருந்தால் அதால் வந்து சேர முடியும். ஆனால் நமக்கு இங்கே இருக்கிற அடுத்த ஊரில் கொண்டு போய் விட்டால் கூட அங்கே இருந்து யாரிடாவது வழி கேட்காமல் வருவதில்லை, வர முடிவதில்லை திரும்பி. அதனால் நமக்கெல்ல விசேஷ ஞானம். விசேஷ ஞானம் இருப்பது அந்த ஏககதியாகிய ஒரே நிலையில் மிருகங்களுக்கு ஓடிக்கொண்டிருப்பதால், அவைகளுக்கு எப்போதும் இந்த ஏககதி இருப்பதால் அவர்களுக்கு விசேஷ ஞானத்தோடு அது படைக்கப்பட்டிருக்கிறது. தன்னுடைய உணர்வு காட்டுகின்ற வழியில் அது வந்து சேர்ந்து விடுகிறது இப்படி என்று சொல்வார்கள். நாம் சாதாரணமாக கோழியினுடைய வாழ்க்கையில் கூட அதை பார்க்கலாம். அது அடைகாத்து பட்டினி இருந்து குஞ்சுகளுக்கு அப்பவும் கொத்தி கொடுக்க முயற்சி செய்யும். அது பலங்கொண்டு மட்டும் எதிரியாக வரக்கூடிய காகம் அல்லது வேறு ஏதாவது கழுகு, பருந்து போன்றவைகளை கடுமையாக எதிர்க்கும். அதனுடைய பலகீனமான நிலையில் கூட அந்த சக்தியை அதற்கு கொடுத்தது எந்த சக்தி என்று நமக்கு தெரியாது. அப்பொழுது அதுக்கு விசேஷ ஞானம் வந்திருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி விசேஷ ஞானம் இருப்பது அவைகளுக்காகும். நாம் மனிதராகி மோட்சத்திற்கு தயாராகிற அந்த மோட்ச நிலையில்தான் நமக்கு ஞான அனுபூதி வருகிறது என்று சித்தவேதம் குறிப்பிடுகிறது. அப்பொழுது சப்தம் தோற்றம் நசியக்கூடிய அந்த சாட்சி தன்மையாகிய உண்மை நிலையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று நன்றாக உணர முடிகிறது. இவ்வாறு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பது குறித்து இவ்வாறு விளங்கி கொண்டாலும் சாதாரணமாக ஒரு எக்ஸசைஸு போன்ற ஒரு சில பயிற்சிகளை, உடல் மொழி பயிற்சிகளை, உடல் நன்றாக இருப்பதற்கான யோக பயிற்சிகளை கொடுத்து கொண்டு கடைசியில் அந்த கிரியா யோகம் என்று சொல்லக்கூடிய, சாதாரணமாக ஓசோ இதில் டைனமிக் மெடிடேஷன் என்று சொல்வார்கள். சிலர் கிரியா யோகத்தில் இஸ் என்ற சத்தத்தோடு பல்லை கடித்து கொண்டு உதடை விரித்து கொண்டு பிராணனை வெளியேற்றுவார்கள். பிறகு வெறும் வயிறாக, காலி வயிறாக உள்ளே இருக்கிற பிராணனை வெளியேற்றிவிட்டு பிறகு கழுத்தை மடக்கி சாலன தந்திரம் என்று உள்ளே பிராணன் இல்லாமல் பார்த்து கொண்டு பிறகு வெளியே இருந்து முழுவதும் உள்ளே காற்றை நுரையீரலை வயிற்றில் எல்லாம் நிரப்பிக் கொண்டு பிறகு அதை உள்ளே நிறுத்தி கொண்டு அந்த மார்பு விரிவடைய செய்வார்கள். இவ்வாறு செய்வதை ஆரம்பகட்ட கிரியாயோக பயிற்சியாக கொடுப்பார்கள். இவ்வாறு சில பல விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தரப்பட்டு இறுதியாக சரியான நேர்கதி ஏகதி எவ்வாறு செய்வது என்று படிப்படியாக கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகள் கூட தொடர்ந்து ஆகலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு ஆங்கிலத்திலோ எதிலோ பரீட்சை எழுத சொல்வார்கள் அந்தந்த மொழிகளில். ராஞ்சியில் OSS head office இருக்கிறது. மதுரையில் கூட இப்பொழுது மெட்ராஸிலேயும் இருக்கிறது. அப்பொழுது பயிற்சி அங்கங்கு நடைபெறும். அதனுடைய இது அமெரிக்காவில் கூட போஸ்டன் நகரில், லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற இடங்களில் இருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இவ்வாறெல்லாம் இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய சித்த வித்தை எளிமையாகவும் சாதாரணமாகவும் இயல்பாகவும் இருந்தாலும் சரியாக கிரகிக்கும் தன்மையோடு கூடி நாம் நன்றாக உணர்ந்து கொண்டால் இதுவே கிரியா யோகத்திலும் மிகப்பெரிய கிரியா யோகமாக நமக்கு விளங்கி ஆன்ம அனுபூதியை தந்துவிடும், ஞான அனுபூதியை தந்துவிடும். இதற்கெல்லாம் நீங்கள் அனைவரும் நன்றாக புரிந்து உணர்ந்து உணர்வை கொண்டு புரிந்து உறவுக்குள் நட்டி உணர்வு கைத்தால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே என்று நாவுக்கரசர் சொன்னபடி, மகான்கள் சொல்லிய வழிகாட்டியபடி, சித்தவேதம் சித்த வித்தை என்ற புத்தகத்தில் சொல்லியபடி சித்த வித்தியார்த்திகள் நடவடிக்கை கிரமத்தை கடைபிடித்து விவேகம் என்ற அக்கினியால் மாயையை சுண்ட வைத்து நாம் நன்றாக நித்திய அனித்திய வஸ்து விவேகம் செய்து கொண்டு நாம் தெளிவாக நம்முடைய சாட்சித்தன்மையாகிய உண்மைத்தன்மையை, விருப்பு வெறுப்பற்ற அந்த தன்மையை, காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியம் தம்பம் அசூசேசி போன்ற 8 விதமான கெட்ட குணங்களையும் வேற நாசம் செய்கிற அந்த அசாதாரண வைத்தியருக்கே நமஸ்காரம் என்று சுவாமி சிவானந்த பரமஹம்சர் கூறியபடி நாம் எல்லோரும் நடந்து இந்த சித்தவித்தையினுடைய மகத்துவத்தை நன்றாக உணர்ந்து அனுபவித்து சமீரன் கிடைக்கப்பெற்று ஞான அனுபூதி பெற்ற ஞானவான்களாக உலகில் வாழ்ந்து ஞானானந்தத்தில் வாழ்ந்து ஞான ஆனந்தத்திலே லயமடைய வேண்டி இறைவனுடைய திருப்பாதம் சேர்ந்து ஜீவேஸ்வர ஐக்கியமாக வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு நான் சொன்னபடி 1 மணி ஆகப் போகிறதால் இப்பொழுது இந்த நினைவு விழிப்புணர்வு வந்துவிட்டதால் கடிகாரம் என் முன் இருப்பதாலும் உங்களிடம் இதுகாரம் பேசி எனக்கு ஒரு மகிழ்வு உண்டாகி இருக்கிறது. அந்த ஞான ஆனந்தத்திலேயே உங்களுடன் இப்பொழுது பிரியா விடை பெற்று இப்பொழுது அமைகின்றேன், இப்போதைக்கு அமைகின்றேன் என்று கூறி மீண்டும் ஆத்ம நமஸ்காரம் கூடி அமைகின்றேன். ஓம் அனை.